Hello viewers, அந்த மலை உச்சியிலிருந்து இயேசுநாதர் நேர்த்தியும் சமாதானமாக காட்சியளிக்கிற அந்த எருசலேமை பார்க்குறாரு. அந்த காலம் பஸ்கா பண்டிகை கொண்டாடுற காலமாக இருக்கிறதுனால இஸ்ரவேல் நாட்டில் இருக்கிற எல்லா யூத ஜனங்களும் அந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடுவதற்காக அந்த எருசலேம் வராங்க. அதில் யாக்கோபின் வம்சமும் அடங்கும். இஸ்ரவேல் தலைநகரமான அந்த எருசலேம் பார்க்கவே அவ்வளவு அழகுடன் சேர்ந்து பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. அது மகாராஜாவின் நகரம் அப்படின்னு வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை நம்மால் சங்கீதம் இருபத்தெட்டு ரெண்டில் பார்க்க முடியுது. அந்த நகரம் பரலோகத்தின் பாதுகாப்பில் இருப்பதாகவும் எருசலேம் தேவாலயத்தின் மாபெரும் கட்டிடங்கள் கண்களுக்கு பரிபூரண காட்சியாகவும் பனி போன்ற வெண்மையான அதனுடைய பளிங்கு சுவர்களின் மீதும் தங்கமயமான வாசல்களின் மீதும் கோபுரங்களின் மீதும் சூரிய ஒளி படும்போது அது எல்லாமே பார்க்குறதுக்கு தங்கம் போல பளபளக்குது. இந்த காட்சிகளை பார்க்குற இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் அந்த எருசலேமை கண்டுகளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மலை உச்சியிலிருந்து பார்க்குற இயேசுநாதரால் இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவர் வேற என்னத்தையோ சிந்தனை பண்ணி மனங்கசந்து அழுறாரே தவிர மக்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவரால் சந்தோஷமாக இருக்க முடியல. என்னடா சொல்கிற, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து இயேசுநாதர் எதுக்கு அழணும்? அப்படியே சோகம் இருந்தாலும் அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு மக்களோட மக்களாக சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியதானே. மனுஷனாக இருக்கிற நாமளே எவ்வளவு கஷ்டம் நம்ம மனசுக்குள்ள இருந்தாலும் அதை மறைச்சிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் சந்தோஷத்தை தானே வெளியில் காட்டுவோம். ஆனால் இயேசுநாதர் அதற்கு மாறாக எதுக்காக அழணும் அப்படின்னு கேட்க வரீங்களா? நீங்கள் கேட்குற கேள்வி சரிதான். இயேசுநாதர் எதற்காக அழுதார் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Saravanan. Welcome to our channel. இயேசுநாதர் வெற்றி வீரராக அந்த எருசலேமுக்குள்ள நுழையும் போது குருத்தோலைகள் அசைந்து மக்களோட ஓசனா அப்படிங்கிற சத்தம் அந்த குன்றுகளில் மோதி திரும்ப எதிரொலிக்கும் போதும் சரி, ஆயிரக்கணக்கானவர்கள் ராஜா வருகிறார் அப்படின்னு ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும் போதும் சரி, அவர் மனசில் உண்டான ஒரு துயரம் உலக மீட்பரான இயேசுநாதரை திகைக்க வச்சதுன்னு தான் சொல்லணும். இது லூக்கா பத்தொம்போது நாற்பத்தொன்னில் சொல்லப்பட்டிருக்கு. மரணத்தை வென்று அடிமைத்தனத்தில் இருந்தவங்களை கல்லறையிலிருந்து அழைத்து எழுப்பிய தேவகுமாரன், இஸ்ரவேலுக்காக வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட இயேசுநாதர் சாதாரண துயரத்தில் இல்லைங்க, மிகுந்த அடக்க முடியாத துயரத்தில் அழுறாரு.
அவர் நாம் சந்தோஷமாக இருக்கிற மக்கள் கூட்டத்தில் தான் நடந்து போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் அவர் மனசில் உண்டான துக்கம் அவரை மிகுந்த வேதனைக்குள்ளாக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொல்லும் போதே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அவர் கொஞ்ச நாட்கள்லேயே இதே இடத்துல கட்டி இழுக்கப்பட்டு அடிக்கப்படும்படி கொண்டு போவதற்காகவும் அவர் சிலுவையில் அறையப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இயேசுநாதர் மிகுந்த வேதனையில் அழுறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இயேசுநாதர் வாழ்கிற அதே காலகட்டங்கள்லேருந்து பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடியே ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இயேசுநாதருக்கு நினைவு வந்தும் இயேசுநாதர் தான் சிலுவையில் அறைய போவதை நினச்சி அழாமல் யாரை ரட்சிக்கவும் ஆசீர்வதிக்கவும் வந்தாரோ அந்த ஜனங்கள் அந்த மனிதர்களின் குருட்டுத்தனத்தையும் மனம் திரும்ப மறுக்கும் சுபாவத்தையும் கண்டு தான் மனங்கசந்து அழுறாரு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், எதற்காக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும் ஆசீர்வதிக்கணும்? நாங்களும் இந்த உலகத்துல தான் வாழ்கிறோம், எங்களையும் அந்த கடவுள் தானே படைச்சாரு, அப்புறம் எதற்காக பர்டிகுலராக அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும் தேவன் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதற்கான விளக்கத்தை இப்போ நான் அடுத்து சொல்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க தேவன் இயேசுநாதரை இந்த பூமிக்கு அனுப்ப காரணமாக இருந்த மனிதன் யார் அப்படின்னு கேட்டால் ஆபிரகாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நீங்கள் நம்பலைன்னா கூட பரவாயில்லைங்க, வேதாகமத்தின் சாட்சிகளோடு இந்த உண்மைகளை உங்ககிட்ட கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை. வேதாகமத்தில் முதல் அதிகாரமான ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒம்பது மற்றும் பதினாறு பதினெட்டில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு ஆபிரகாம் சந்ததியான இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதற்கான காரணத்தை. இந்த பூமியில் வாழ்ந்த ஜனங்கள்லேயே ஆபிரகாம் மட்டும்தான் தேவனுக்கு பயந்து உத்தமமாக வாழ்கிற ஒரு மனிதனாக இருக்கார். அவருக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. ஆனாலும் தேவன் எனக்கு ஒரு குழந்தை தருவேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற விசுவாசத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்காரு. அப்படி எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்லைங்க. கரெக்டாக சொல்ல போனால் ஆபிரகாமுக்கு தொண்ணூறு வயதும் அவனுடைய மனைவிக்கு எண்பது வயதும் இருக்கும்போது தான் தேவன் ஒரு குழந்தை கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க, இதிலிருந்தே ஆபிரகாமோட விசுவாசம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சுக்கிடுவீங்க. பல வருடங்கள் காத்திருந்து கிடைச்ச குழந்தை மேலே அவ்வளவு அன்பு வச்சு பாசத்தோடு வளர்க்குறாரு. இது ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரை மறக்கக்கூடிய ஒரு அளவுக்கு போகுது. இதனால் தேவன் ஆபிரகாம் என் மேலே தான் அதிக அன்பு வச்சிருக்கானா இல்லை அவனுடைய குழந்தை மேலே தான் வச்சிருக்கானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆபிரகாமுக்கு ஒரு கட்டளையை கொடுக்குறாரு. அந்த கட்டளை என்ன அப்படின்னு சொன்னால், உன்னுடைய குழந்தைய எனக்கு தகன பலியாக கொடு அப்படின்னு தேவன் கேட்கவும் மனுஷன் ஆடி போயிடுறாருங்க. என்ன பண்ணணும்னு தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறாரு. என்னடா இது ஆபிரகாமுக்கு வந்த சோதனை, இதுக்கு தேவன் அந்த குழந்தைய ஆபிரகாமுக்கு கொடுக்காமே இருந்துக்கலாமே. ஆபிரகாம் கடைசி நாள் வரைக்கும் தேவனை நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான், எதுக்கு தேவன் இப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க.
ஆனால் தேவன் எது பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த பூமியில் உண்மையும் உத்தமமாக வாழ்கிற ஒரு மனுஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆபிரகாம். அதனால் அந்த ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்க முடிவு செய்கிறாரு. ஆனால் இந்த ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய தகுதி அந்த ஆபிரகாமுக்கு இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ள வண்ணமாகவும், ஆபிரகாம் தேவன் மேலே எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத ஆபிரகாம் தெரிஞ்சு கொள்ளவும், இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நானும் தெரிஞ்சுக்கொள்ளும் வண்ணமாக தான் இந்த சம்பவம் நடக்குது. அதனால தான் ஆபிரகாம் தொண்ணூறு வயதான பிறகும் தேவன் எனக்கு ஒரு குழந்தை தருவார் அப்படின்னு சொல்லி விசுவாசமாக நம்பினார். இதிலிருந்து ஆபிரகாமோட விசுவாசம் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுது. இதுவே நாமளாக இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பார்த்துட்டு அட போங்கப்பா கடவுளே கிடையாது அப்படின்னு தேவனை தூசிச்சுட்டு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம அவமதிச்சுட்டு போயிருப்போம். இதுதான் ஆபிரகாமுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். இந்த பரீட்சையில் ஆபிரகாம் ஜெயிச்சிருந்தாலும் இரண்டாவதாக தேவன் என்ன பரீட்சை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய ஒரே குமாரனை எனக்கு பலியாக கொடு அப்படின்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட கேட்குறாரு. இதே கட்டளையை தேவன் நமக்கு கொடுத்துருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடவுள் உங்களுக்கு கொடுத்த குழந்தைய கடவுளே கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடவுளுக்கு கொடுப்பீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்ன எடுத்துக்கிட்டால் கடவுளே என்னை ஆள விடும் அப்படின்னு சொல்லி ஓடி போயிருப்பேன். ஆனால் ஆபிரகாம் அப்படி கிடையாது. தேவன் கேட்டால் அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசில் வேதனை இருந்தாலும் மகனை பலி கொடுக்க ஒத்துக்கிட்டு தேவன் சொன்ன அந்த மலை மேலே ஏறி போய் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுறான். அதுக்கு முன்னாடி அந்த தகன பலிபீடத்தை கட்ட தேவையான விறகை ஆபிரகாமோட மகன் முதுகில் தான் அந்த தகன பலிபீடத்துக்கு தேவையான விறகு எல்லாம் இருக்குது. இதை அப்படியே நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். எப்படி இயேசுநாதர் அந்த சிலுவையை முதுகில் சுமந்துட்டு வந்தாரோ அதே மாதிரி ஆபிரகாமோட மகன் அந்த தகன பலிக்கு தேவையான விறகை முதுகில் சுமந்துக்கிட்டு வாராரு அந்த சின்ன பையன். அந்த மலை மீது ஏறின பிறகு ஆபிரகாம் மகன் முதுகில் இருந்த அந்த விறகுல எடுத்து ஒரு தகன பலியாக கட்டி அதில் தன்னோட மகனை படுக்க வைக்கும்போது அந்த ஆபிரகாமோட மகன் அந்த படுக்கையில் படுத்துக்கிட்டு அப்பாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான். அப்பா, என்னை நீங்கள் கொல்ல போகிறீங்களாப்பா அப்படின்னு கேட்குறப்போ ஆபிரகாமோட மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அந்த பையனும் தன்னோட அப்பா தானே தன்னை கொல்ல போகிறாரு, அவர் எது செஞ்சாலும் அது நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தைரியமாக அந்த பலிபீடத்தில் படுத்து கிடக்கிறாரு. ஆபிரகாம் மனவேதனையில் கத்தி எடுத்து வெட்ட கையை ஓங்கும் போது தேவன் ஆபிரகாமை நான் ஆசீர்வதிக்க ஆபிரகாம் தகுதியுள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லி மகனை பலி கொடுக்க வேண்டாம், உன் மகனை விடுவித்துக்கொள், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என என் பேரில் ஆணையிடுகிறேன் அப்படின்னு ஆபிரகாமை மட்டும் இல்லைங்க, ஆபிரகாமை தன் தகப்பனாக ஏற்றுக்கொள்கிற எல்லா மனிதர்களையும் இந்த ஆசீர்வாதம் வந்து சேரும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் எதற்காக இஸ்ரவேலை மட்டும் தேவன் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். ஆபிரகாமோட சந்ததி தேவனை தேடுகின்ற ஜனங்கள் பாவத்தினால நரகம் போவதை தடுத்து மனிதர்களை மீட்கும் வண்ணமாகத்தான் எப்படி ஆபிரகாம் தன் ஒரே பேரான குமாரனை பலி கொடுக்க முன் வந்தாரோ அதே போல தான் நான் உண்டாக்கிய என் ஜனங்களை மீட்க என் ஒரே பேரான குமாரன் இயேசுநாதரை இந்த பூமிக்கு நான் பலியாடாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தேவன் இயேசுநாதரை இந்த பூமிக்கு அனுப்புகிறாரு. இது இயேசுநாதருக்கு தெரிஞ்சு இருந்தாலும் அதற்காக துக்கப்படாமல் என் ஜனங்கள் இப்படி பாவத்துக்கு நேராக போகிறாங்களே, மனம் மாற மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி தான் அந்த எருசலேம் நகரில் வலம் வந்தபடி தேவன் மனங்கசந்து அழுறாரு.